வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Moscow வில் ஏன் தான் attack நடத்தணும் அப்படின்ட்டு சில தரப்பினர் பயம் கொள்கிற மாதிரி தான் russia அசுர வேகத்தில் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன இந்த தாக்குதலை பண்ணாங்கன்னு கிளியர் கட்டாக தெரியல. ஆனால் இப்போ சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறது திரும்பவும் ukraine தான். ஏவுகணை மழை ukraine முழுக்கவும். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எதுவும் சொல்லாமல் எந்த காரணமும் இல்லாமல் ஒரு மனுஷனோட உயிரை இன்னொரு மனுஷன் எடுக்கிறது இருக்கிற பெரும் பாவம். அதுவும் மார்க்கத்தோட பேரை சொல்லி இன்னொரு சக மனுஷன் உயிர் எடுக்கிறது மன்னிக்க முடியாத பெரும் குற்றமாகவும் பெரும் பாவமாகவும் இப்போ இருக்க பார்க்கப்பட்டு இருக்கு. எந்த ஒரு மார்க்கமும் மனுஷன் உயிரை எடுத்தாதான் நான் மகிழ்வேன் அப்படின்னு சொன்னதே இல்லை. ஆனால் இதை புரிஞ்சிக்காத சில முட்டாள்கள் ஒரு டேர்ம் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. நாங்கள் போராளிகள், நாங்கள் இதுக்காக போராடுறோம் அதுக்காக போராடுறோம்னு சொல்லிட்டு சக மனுஷனோட உயிரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்க உலகம் முழுக்கவே இந்த பயங்கரவாதம்ன்ற விஷயம் இருக்குல்ல, இதை ஒழிக்கிறதுக்கு எல்லா நாடுகளோட அரசாங்கங்கள் முயற்சித்தாலும் சர்வதேச அரசியல் காரணமாக சில நாடுகளே இந்த பயங்கரவாத இயக்கங்களுக்கு துணை போறதா இன்னொரு பெரிய பேச்சு ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. அதுக்கு மத்தியில் சமீபத்தில் russia வோட moscow பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு கான்சர்ட் ஹாலில் மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு நூற்று நாற்பத்தி மூணு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. காயமடைஞ்சவங்க மட்டும் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்டவங்க. என்னதான் காரணம் இருக்கட்டும்ங்க, இப்படியா கொத்து கொத்தா கொல்லுவாங்க? ஒருத்தரை கொல்றதே பெரிய பாவம், கொத்து கொத்தா கொன்று வச்சிருந்தாங்க. அதுவும் எங்க russia க்குள்ள போயிட்டு அடிச்சிருந்தாங்க. vladimir putin ஐ பற்றி உலகத்துக்கே தெரியும். அந்த மனுஷன் ஆண்டுட்டு இருக்க நாட்டுக்குள்ள இப்போ ஏற்பட்ட வேலை சும்மா விடுவாங்களா ரஷ்யன்ஸு? முதல்ல நாலு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அது ஆறாச்சு, எட்டாச்சு, இப்போ கடைசியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினோரு பேர் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா ரஷ்ய அதிபர் vladimir putin ஐ சொல்லியிருக்காரு. ரஷ்ய அரசும் இதை உறுதிப்படுத்தியிருக்கு. ஒவ்வொருத்தரும் நீதிமன்றத்துக்கு அழைத்துட்டு வரப்பட்டு ஆஜர்படுத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட நிலைமையை தான் இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கீங்க. கொத்து கொத்தா மக்களோட உயிர் எடுத்திருக்காங்கன்னு குற்றச்சாட்டு, அதில் சிக்கி சின்னாபின்னமாயிருக்காங்க இவங்க எல்லாருமே. விசாரணை russia ல எப்படி இருக்குன்றதுக்கு இந்த புகைப்படம் ஆகச்சிறந்த சான்று. ஒருத்தர் முகம் கூட தெளிவாக இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு அடித்து டேமேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. ரஷ்யன் கோர்ட்டு இதை பற்றிலாம் பெருசாக கேள்வி எழுப்பலை. இந்த அஃபிஷியல்ஸ் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, ஜட்ஜு பார்க்குறாங்க, பார்த்துட்டு இதை பற்றிலாம் பெருசாக அவங்க டார்ச்சர் சார்ந்தெல்லாம் கேள்வி எழுப்பலாம் மாதிரி தெரியல. ஏன்னா எல்லாருக்குமே அவங்க கோவம் இருக்கலங்க. ஜட்ஜாக இருந்தாலும் அவங்களும் மனுஷங்க தானே. எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து எங்கள் மக்கள் இப்படி கொண்டு இருக்கீங்கன்னு அவங்களுக்கு எவ்வளோ ஆதங்கம் இருக்கும். சில நாள் பேசவே முடியல இவங்களால. வந்து நிற்கிறாங்க சில பேர், அப்படியே ஆடினபடியாக நின்றுட்டு இருக்காங்க, மயக்க நிலையில இருக்க மாதிரி இருக்கு. சில பேர் வீல் சேர்ல வச்சு தள்ளிட்டு வரப்படுறாங்க. அவ்வளோ அடி இந்த ரஷ்ய இன்ட்ராகேஷனில் இங்கே அவ்வளோ லிட்டரலாக தெரியுது. பட் யாருமே கொஸ்டின் ரைஸ் பண்ணவே இல்லை.
இந்த பதினோரு பேரில் நான்கு பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தஜிகிஸ்தான் இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க. இந்த நாலு பேருமே russia வில் தங்கி வேலை பார்த்துட்டு இருந்தவங்க. அந்த தகவலாம் இப்போ வெளியே வந்திருக்கு. அதுவும் டெம்பரவரி விசான்னு சொல்லுவாங்கள்ல இது. அண்ட் சில பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பயர்டான விசாஸை வச்சு russia க்குள்ளே இருந்திருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த கான்சர்ட் ஹாலுக்குள்ள அவ்வளோ பேர் தாக்குதல் நடத்தி அவ்வளோ மக்களை கொண்டு இருக்காங்க. ஃபரிதுன் ஷாம்சுதீன் இந்த தாக்குதல் நடத்தின அந்த நான்கு தஜிகிஸ்தான் நபர்களில் இந்த நபர் மிக முக்கியமான தாக்குதல்தாரியா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்க நபர். சந்தேக நபர்கள் வேற, கன்ஃபார்ம் இவன் தான் பண்ணியிருக்கான்னு சொல்றது வேற. அந்த செகண்ட் கேட்டகரியில் ஃபாலோ ஆகிறது தான் இந்த பர்சன். தஜிகிஸ்தானில் இருக்க ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த பர்சனுங்க. இவங்களுக்கு பெருசாக பேக்ரவுண்டில் எதுவுமே கிடையாது. தஜிகிஸ்தான் வரைக்கும் போயிட்டு ரஷ்யன் அஃபிஷியல்ஸ் விசாரணை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச தகவல் பெருசாக எதுவுமே வெல்த்தியான பேக்ரவுண்டில் இல்லை, குட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்க நபர்கள் தான். இவங்க எதுக்காக russia வை attack பண்ணும்? அந்த கேள்வி, அந்த மோட்டிவ் இருக்குல்ல, இந்த தாக்குதலுக்கான மோட்டிவ், அதை தேடி தான் ரஷ்யன் அஃபிஷியல்ஸ் இப்போ ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதுக்காக இவ்வளோ கோபம்? அந்த கேள்விக்கு பதில் தெரியலன்னு சொன்ன பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இது ஒரு அசம்ஷனாக நம்மளால் பதில் கொடுக்க முடியும். என்னன்னா, ரஷ்யன் மிலிட்ரி பேஸ் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக தஜிகிஸ்தான்லேயும் இருக்குது. ஒரு நாட்டில் மிலிட்ரி பேஸ் ஒன்று இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு அமெரிக்காவோட மிலிட்ரி பேஸ்லாம் பல நாடுகள்ல இருந்துச்சு பாருங்க. ஆப்கான்லேருந்து கூட வெளியே வந்தாங்க பாருங்க ரீசெண்ட் டைமில். இது போல் சில நாடுகளோட மிலிட்ரி பேஸ் பக்கத்து நாடுகள்கிட்டயோ இல்லைனா நேச நாடுகள்கிட்டயோ இருக்கும். இந்த வகையில் தான் ரஷ்யன் மிலிட்ரி பேஸ் தஜிகிஸ்தானில் இருக்குது. இதனால் கோபம் கொண்டு கூட சில பேர் இது போல் russia க்குள்ளும் தாக்குதல் நடத்திருக்கலாம்னு முதற்கட்ட சந்தேகம் வெளியாச்சு. ஆனால் russia திரும்ப திரும்ப சொல்கிறது, இது பயங்கரவாதிகள் தான் நாங்கள் ஒத்துக்கிறோம் தாக்குதல் நடத்தினவங்க, ஆனால் அவங்களா தாக்கலை, மேற்குலக நாடுகள் சொல்லி தான் attack பண்ணியிருக்காங்கன்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் russia வோட அந்த விசாரணை பார்வை இருக்குல்ல, அது தஜிகிஸ்தான் வரைக்கும் விரிவடைஞ்சு போயிருக்கு. அங்கேயும் தொடர்ந்து கைதுகள் அரங்கேறிட்டு இருக்கு. இந்த விஷயம் தெரியுமா? இந்த attack ல தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக சந்தேகம் யார் மேலே ஏற்பட்டாலும் தஜிகிஸ்தானில் வச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரெஸ்ட் பண்ற அந்த ஒவ்வொருத்தரையும் ரஷ்யன் கோர்ட் இருக்குல்ல, அங்கே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரஷ்யன் அஃபிஷியல்ஸ்லாம். அப்படி ஒருத்தரை ப்ரொடியூஸ் பண்ணப்ப எடுக்கப்பட்ட காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நபர் பேர் லுட்ஃபுலாய் நாஸ்ரிமாத். இந்த நபரும் moscow attack ஓடு தொடர்பு கொண்டவர்னு சொல்லிட்டு தான் இப்போ அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. சுற்றி இந்த மிரர் பாக்ஸுங்க, இதுக்குள்ளே வச்சு தான் ஃபுல்லாக விசாரணை அப்படின்ற விஷயம் அங்கே துரிதமாக போய்கிட்டு இருக்கு. இவரை தாண்டி இன்னும் பல கைதுகளும் நடந்துகிட்டு இருக்கு. russia வுக்கு யார் யார் மேலே சந்தேகம் இருக்கோ ஒருத்தரை கூட விடக்கூடாதுன்னு ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அதோட முதற்படி தான் இது. moscow தாக்குதலுக்கு russia குற்றம் சாட்டுறது இந்த ரெண்டு பேரை தான். பாத்திரம் என்னப்பா யுக்ரைனர்கள் மேலே இருக்கான்னு கேட்டீங்கன்னா கரெக்ட், ரெண்டு பேருமே யுக்ரைனியர்கள் தான். அதுவும் ukraine ராணுவம் இருக்குல்ல, அதில் மிக பிரதான பொறுப்பில் இருக்கவங்க டிஃபென்ஸில். இதில் ஃபர்ஸ்ட்ல இருக்கார்ல இந்த பர்சன் பேர் கீர்லோ பொஜனோவ். யுக்ரைனோட டாப் ஸ்பைங்க இந்த பர்சன். உளவாளிகள்லாம் இருக்காங்கல்ல யுக்ரைனில், அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நபராக பார்க்கப்படுற உளவாளி இவர் தான். பக்கத்தில் இருக்கார் பாருங்க, இவர் பேர் வாசில் மால்யூக். இந்த யுக்ரைனோட செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்குல்ல, அதோட ஹெட்டு இவர் தான். இந்த ரெண்டு பேரும் தான் moscow வில் நடந்த அந்த தாக்குதலுக்கு ஃபுல்லாக வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க.
இந்த தகவல்களை ஃபுல்லாக கொடுத்து அவங்க உள்ள வர வரைக்கும் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணது இவங்க தானே russia வே சொல்லியிருக்கு. இப்போ சர்வதேச அரங்கில் மிகப்பெரிய அதிர்வலையை இது ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே ukraine ஐ russia போட்டு வாட்டி உதைச்சிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் அந்த attack கு காரணமாக அந்த ரெண்டு பேர் யுக்ரைனர்கள்னு சொல்லவே விஷயம் தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிருக்கு. இதோட விளைவு இப்போ என்ன தெரியுமா? ukraine ல russia ஏவுகணை மழையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி இப்போ vladimir putin அவர்கள் அடுத்த ஆறு வருஷம் வரைக்கும் russia வாழ போகிறது உறுதியாயிடுச்சு அதிபர் தேர்தலில் ஜெயிச்சது மூலமா. இதுக்கு நடுவில் moscow attack நடந்தால் அந்த மனுஷன் சும்மா அந்த மனுஷனை சொரிஞ்சு விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ukraine மேலே முன்ன இல்லாத அளவுக்கு சரமாரி ஏவுகணை தாக்குதல். russia வோட ஒரே ஒரு டிமாண்ட் என்ன தெரியுமா? அந்த ரெண்டு பேரும் சரணடைய சொல்லுங்க. ukraine மறைச்சு வச்சிருக்கல ukraine அரசாங்கம் அந்த ரெண்டு பேரையும் அவங்கள russia கிட்ட கொடுக்குற வரைக்கும் நாங்கள் தாக்குதலை நிறுத்த மாட்டோம், கொடூரமாக தாக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா vladimir putin அவ்வளோ கோவத்தில் இருக்காரா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னங்க கேள்வி அது? ஆக்சுவலாக ஒரு நாட்டோட தலைவர், அவர் ஆண்டுகிட்டு இருக்க ஒரு நாட்டை, அதுவும் ரொம்ப ஈகோ இருக்க ஒரு பர்சனாக கூட எடுத்துக்கலாம். தலைவர்களுக்கு பெருசாக ஈகோ இருக்குல்ல, அவங்க மண்ணுக்குள்ளேயே போயிட்டு அவங்க மக்களை கொண்டுட்டு யாராவது வெளியே வராங்கன்னா சும்மா இருப்பாங்களா அந்த நாட்டோட தலைமையும் அந்த நாட்டோட இராணுவமும்? ஸோ அந்த வகையில் russia வோட இந்த செயல்முறையை பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு பக்கம் நியாயமாக தெரியும். ஆனால் இன்னொரு பக்கம் ukraine இல் நடத்தப்படுற அந்த ஏவுகணை தாக்குதல்கள் மூலமாக அவங்களோட டார்கெட் லிஸ்ட்டில் இருக்கவங்க மட்டுமா கொல்லப்படுறாங்க சிவிலியன்ஸ். இதுவும் மனிதாபிமானம் சார்ந்து பார்த்தா நமக்கு கொஞ்சம் வேதனை கொடுக்கறதா இருக்கும். கிரெம்லின் மாளிகை இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்குங்க. vladimir putin எந்த அளவுக்கு கோபத்தில் இருக்காருன்னு நாம புரிஞ்சுக்கிற மாதிரி தான் அந்த ஒரு வார்த்தைகள் அமைஞ்சிருக்கு. vladimir putin இப்போ பெருசாக எதுவுமே வெளியே காட்டாமல் இருக்காரு. ஆனால் உள்ளுக்குள்ள அவர் ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த moscow attack ல உயிரிழந்தாங்களா அவங்கள நினச்சி moscow தாக்குதலில் இருந்து அவர் இன்னும் மீளவே இல்லைங்க. கிரெம்லின் மாளிகை சொல்லுது அப்படின்னு புட்டினை பற்றி அவர் ரொம்ப ரொம்ப உடஞ்சே போயிட்டார். அவர் இந்த விஷயத்த சும்மா விட்டுற மாதிரி தெரியலன்னு russia வோட கிரெம்லின் மாளிகையே இந்த பகீர் வார்த்தைகளை இப்போ வெளியிட்டிருக்காங்க. PUTIN அவர்கள் பற்றி மற்ற நாடுகள் மற்ற சர்வதேச ஊடகங்கள் பேசுறது வேற. நாம் அதை ஏன்பா இது சும்மா கூட இருக்கும், அவர் மேலே இருக்க கடுப்பில் எதனா சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சி கடந்து போயிடுவோம். ஆனால் கிரெம்லின் மாளிகை சொல்லுது அப்படின்னா சம்பவம் பெருசாக நடக்கும்ன்றது இங்கே கேரண்டியாக தெரியுது. ஆக்சுவலாக இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது என்னவோ ஐஎஸ்எஸ்கே அப்படின்ற பயங்கரவாத அமைப்பு தான். அதாவது இஸ்லாமிக் ஸ்டேட் கோரசான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பை பற்றி நம்ம முன்னவே பல விஷயங்கள் பார்த்துட்டோம். திரும்பி நான் ரீகால் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். moscow வில் நடந்த attack மாதிரியே அமெரிக்காலையும் ஐரோப்பாலையும் மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்துறதுக்கு இந்த ஐசிஸ்கே திட்டம் போட்டிருக்கிறது ஒரு பெரிய தகவல். தகவலை வெளியிட்டிருக்கிறது யார் தெரியுமா? அமெரிக்காவோட கவுண்டர் டெரரிசம் அஃபிஷியல் ஒருத்தர். பெயர் இப்போ வரைக்கும் வெளியாகல, அஃபிஷியல் மட்டும் தான் இப்போதைக்கு அந்த தகவல் வெளியாயிருக்கு. இது என்ன கொஞ்சம் நீட்சியாக பார்ப்போம். சிபிபி இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது கஸ்டம்ஸ் அண்ட் பார்டர் பேட்ரோல். ஒன்றும் இல்லைங்க, இந்த அமெரிக்காவோட எல்லை பகுதி இருக்குல்ல, moscow அமெரிக்கா கனெக்ட் ஆகிற அந்த இடம், அந்த எல்லை பகுதியில் ஃபுல்லாக ரோந்து பணியில் ஈடுபட்டிருப்பாங்க இந்த அதிகாரிகள்லாம். எல்லை தாண்டி சட்டவிரோதமாக ஒருத்தர் உள்ளே வந்தாலும் அடுத்தடுத்த லீகல் ஃபார்மாலிட்டி இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அவங்க முன்னெடுப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த சிபிபி சில தகவல்களை வெளியிட்டிருக்கு. அதன்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லையில ஊடுருவ முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் வருஷம் பதினஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அது தொண்ணூத்தி எட்டு பேர் அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூற்று அறுபத்தி ஒன்பது பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம் அமெரிக்காவில் வரதுக்காக ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாம் ஊடுருவ முயற்சியா. இப்படி அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, இவங்களில் சில பேருக்கு பயங்கரவாத அமைப்புகளோட தொடர்பு இருக்க விஷயத்தையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. தொடர் விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்திருக்கு. அதில் ஒன்றாதான் இந்த ஐசிஸ் கே அமைப்பு அமெரிக்காலையும் ஐரோப்பாலையும் மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுக்க திட்டம் போட்டிருக்க விஷயத்தையும் இப்போ கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி யூஎஸ் அதிகாரிகள் என்னென்னலாம் விரிவாக சொல்கிறான்னு இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆட் சேர்ப்பு இருக்குல்ல, ஆக்சுவலாக எந்த ஒரு அமைப்பும் சும்மா அறிவிச்சிட்டா மட்டும் அது வளர்ந்துடாது. அது பயங்கரவாத அமைப்போ அரசியல் கட்சியோ இல்லை ஒரு கம்பெனியை கூட வச்சுக்கோங்களேன், சும்மா அனௌன்ஸ் பண்ணிட்டா மட்டும் அது பெருசாக வந்துடாதுல்ல. மேன் பவர்ன்றது ரொம்ப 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 முக்கியம் எதுவாக இருந்தாலும். ஆள் சேர்ப்பு அப்படின்றது ஒரு நாட்டுக்குள்ளே மட்டும் பண்ணாமல் பல நாடுகளில் இருந்தும் பல பேர் மூளைச்சலவை பண்ணுறத பயங்கரவாத அமைப்புகள் ஒரு கீ டாஸ்க்காக வச்சுருப்பாங்க. அந்த வகையில் ஐசிஸ் கே இருக்குல்ல, இவங்க ஆட்சேர்ப்பில் அடுத்த லெவலுக்கே போயிருக்காங்களாம், அவ்வளோ பேர் சேர்த்து வச்சிருக்காங்களாம். இப்படி சேர்த்த ஆட்கள் எல்லாரையும் தான் சில நாடுகளுக்கு அனுப்பி அங்கே மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்துறதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். moscow ல தாக்குதல் நடந்துச்சுல, இதுவும் அதே பேட்டர்னில் தான் நடந்ததா யூஎஸ் அதிகாரிகள் சொல்கிறாங்க. இதே மாதிரி it means moscow ல மக்கள் அதிகமாக கூடுற அந்த கான்சர்ட்டுக்குள்ளே attack பண்ணி அத்தனை பேர் சாகடிச்சிருந்தாங்களே, இதே பேட்டர்னில் தான் அமெரிக்காக்குள்ளேயும் தாக்குதல் நடக்கும். அமெரிக்காவில் இருக்க கான்சர்ட் ஹால் இது ஒன்றா இருக்கட்டும், பேஸ்பால் கேம் இந்த அரங்கமாக இருக்கட்டும், டைம் ஸ்கொயர் இந்த பகுதியாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் இருக்க ஒற்றுமை என்னன்னா மக்கள் அதிகமாக கூடுற இடம். அங்கே ஒருத்தர் ஒரு பிளாஸ்ட் ஏற்படுத்தினா ஆயிரக்கணக்கில் உயிரிழப்புகள் ஏற்படலாம். துப்பாக்கி வச்சு தாக்குதல் நடத்துனாங்கன்னா நூற்றுக்கணக்கில் உயிரிழப்புகள் ஏற்படலாம். ஸோ இது போல் மாஸ் லெவலில் இவங்க பல பேரை கொன்று குவிக்க திட்டம் போட்டிருக்கிறதா தான் இந்த தகவல் வெளியாகி அமெரிக்கா முழுக்கவும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நேரத்தில் கனடா இருக்குல்ல, அந்த கண்ட்ரி அலர்ட் ஆயிட்டாங்க. இந்த ஐசிஸ் கேவோட பிளான்லாம் ஒன்று வெளியே வந்துட்டு இருக்கு, விட்டா நம்மளே அவங்க சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கனடாவில் செக்யூரிட்டி பயங்கரமாக டைட் பண்ணப்பட்டிருக்கு. முன்ன இல்லாத அளவுக்கு பயங்கரமாக டைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கனடாலையும் பயங்கரவாத தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கு. அந்த வரலாறுலாம் கண்டிப்பாக உனக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அங்கே உஷார் நிலையை பிரகடனப்படுத்தி கடுமையான சோதனைங்க. வாகனங்களில் வரவங்களா இருக்கட்டும், சும்மா சந்தேக நபர் யாராவது நடந்து போகிறவங்க தென்பட்டாலா இருக்கட்டும், கடுமையான சோதனையை கனடா கவர்மெண்ட் இப்போ முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பதட்டத்தில் இருக்காங்க அவங்க. கனடாவோட பதட்டம் தான் மற்ற நாடுகளும் சூழ்ந்துக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா moscow attack கை பற்றி தெரிஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் பயம் இருக்கும், ஐசிஸ் கே அமைப்பு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. அமெரிக்கா சொல்றது ஒரே விஷயம்தான், ச்சே ரொம்ப மோசமான கொடூரமான தாக்குதல், எங்கள் நெஞ்சே பதறுது வலிக்குது அப்படின்னு moscow attack சார்ந்த ஃபுட்டேஜ் அண்ட் ஃபோட்டோஸை வச்சு அமெரிக்கா பேசுது. அதுக்கு என்ன russia பதிலுக்கு சொல்லுது? ஆமாம் ஆமாம் உங்களுக்கு தெரியாமல் இது நடந்திருக்கும், நீங்கள் தானே ஃபுல்லாக டைரக்ட் பண்ணீங்க இதை, உங்களோட உதவி இல்லாமலாம் இவங்க தாக்கவே இல்லை அப்படின்னு குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் russia வுக்கும் ஏழாம் பொருத்தம், இது பத்தாதுன்னு இந்த விஷயம் வரை இன்னும் பெருசாக போயிட்டு இருக்கு. போகிற போக்க பார்த்தா உங்கள் நாட்டுக்கும் சரி எங்கள் நாட்டுக்கும் சரி பயங்கரவாத அமைப்புகள் தான் ஒரே ஒரு தலைவலி. நாம் எதுக்காக எல்லாருமே நம்மளோட மனஸ்தாபத்தெல்லாம் விட்டுட்டு ஒன்றா சேர்ந்து அந்த பயங்கரவாத அமைப்புகளை அழிக்கக்கூடாது அப்படின்ற நிலைப்பாடுக்கு உலக நாடுகள் வந்துச்சுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இந்த நிலைமை நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா அமெரிக்கா russia கூட்டு சேர்றதெல்லாம் கனவுல கூட சாத்தியம் இல்லாத விஷயம். அதுவும் இல்லாமல் சில பயங்கரவாத அமைப்புகளை தோற்றுவிக்கிறது அமெரிக்கா தான். russia தரப்புல இன்னொரு பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒன்று சேர்றதெல்லாம் ரொம்ப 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 அரிதுதாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். பரிதாப நிலையில இப்போ நீங்கள் ஒரு காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வேற எதுவும் இல்லை. இந்த moscow வில் attack நடத்தப்பட்டுச்சுல குரோக்கஸ் சிட்டி ஹால், அதோட காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அட்டாக்குக்கு முன்னாடி எப்படி ஜெகஜோதியாக இருந்த ஒரு ஹால் தெரியுமா இது? இப்போ பாருங்க, நல்லா தூசு படிஞ்சு கரும் புகை சூழ்ந்து ஃபுல்லாக கருப்படிச்சு, ஏன்னா அவ்வளோ கொடூரமான தாக்குதல். அந்த தாக்குதலோட ஒரு கட்டத்தில் இந்த ரூஃப் இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக நெருப்பு பற்றி கீழே விழுந்து டிசாஸ்டருங்க. அந்த ஹால் முழுக்க டிசாஸ்டர். அதுவும் ஃப்ளோர்லாம் ரத்தக்கரைலாம் கொடுமையான காட்சிகள், அப்பாவி மக்களோட ரத்தக்கரைகள். அப்பேற்பட்ட இந்த காட்சியை பார்க்குற நமக்கே நெஞ்சு பத பதைக்குது, கோபம் வருது அப்படின்னா விளாடிமிர் புட்டினோட மனநிலை யோசிச்சு பாருங்க. எப்படி இருந்த இடத்த எப்படி மாற்றிருக்கீங்க, எவ்வளோ மக்களை கொன்று இருக்கீங்கன்னு. அந்த மனுஷன் எவ்வளோ கோபம் வரும். என் நாட்டு மக்களை ஒருத்தரை நீ அழிச்சாலும் அது என்ன அழிச்சு சமன்றதை எல்லா தலைவரோட மனநிலையாக இருக்கும். இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க ரஷ்யன்ஸ். அப்போ அந்த மனுஷன் மனநிலை எப்படி இருக்கும், இன்னும் எவ்வளோ ஹைப்புக்கு போக போறாருன்னு தெரியல. இந்த அமெரிக்கன் ஐரோப்பாவில் ஐசிஸ்கே பயங்கரவாதிகள் தாக்குதல் நிகழ்த்தலாம்னு இப்போ ஒரு தகவல் வெளியாச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. எனக்கு தெரிஞ்சு முந்தைய தாக்குதல் நிகழ்வுகளை தொகுத்து பார்த்தீங்கன்னா லோன் உல்ஃப் அட்டாக்ஸாக அது இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது ஒன்றும் பிரான்ஸுக்கு புதுசு கிடையாது நான் சொல்கிற விஷயம். லோன் உல்ஃப் அட்டாக்னா குழம்பாதீங்க, தெளிவாக சொல்கிறேன். இப்போ ஒரு பயங்கரவாத அமைப்பு, அந்த அமைப்பில் இருக்க ஒரு பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி attack பண்ணுறது வேறு. இது அந்த பயங்கரவாத அமைப்பு ஒன்று சேர்ந்து பண்ணியிருக்கிறத நம்ம கொண்டுக்கலாம். ஆனால் அந்த அமைப்பை ரெப்ரசன்ட் பண்ணி யாரோ ஒருத்தன் ஒரு attack நிகழ்த்துறானா அதை தான் லோன் உல்ஃபு. இந்த உல்ஃப் கூட்டத்திலேருந்து ஒரு உல்ஃபு மட்டும் வந்து attack பண்ணியிருக்குன்னு அர்த்தம். ஞாபகம் இருக்குமே உங்களுக்கு, மக்கள் கூட்டமாக இருந்த ஒரு பகுதியில் ஒரு ட்ரக்கை இயக்கி கண்ணு முன்னாடி வர எல்லாரையும் ஏற்றி சாகடிச்சு அதுக்கப்புறம் துப்பாக்கியால் சுட்டு என்னென்ன கொடுமை நடந்துச்சு. சில பேர் ஆயுதத்தை கையில் எடுத்துட்டு ஒரு ஒரு பகுதியில் போயிட்டு attack பண்ணுவாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. பிரான்ஸுக்கு இதெல்லாம் புதுசே கிடையாது. ஸோ இது போல் தாக்குதல்கள் ஏற்கனவே ஐரோப்பா வரலாறுல பதிவாகி இருக்கிறதுனால தான் லோன் உல்ஃப் அட்டாக்ஸாக இருந்தோம். இப்போ ஒரு அச்சம் எழுந்திருக்கு. யாருக்கு தெரியும், அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளேயே ஏதாவது மிகப்பெரிய லோன் உல்ஃப் attack அப்படின்னா பயங்கரவாத அட்டாக்னு ஒரு செய்தி பிரேக் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவலாக russia வுக்கே moscow attack சார்ந்த முன்னாடியே தகவல் வந்திருக்கு, பட் அவங்க பெருசாக கேர் பண்ணலை. ஆனால் இப்போ அமெரிக்காவுக்கு russia கடையில் முட்டையிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு. திரும்பவும் வருமுன் காக்கிறதே நல்லது. புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.